வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் கவந்த படலம். பொழுது மெல்ல மெல்ல விடிந்தது. பறவைகள் கூடுகளை விட்டு வெளியே பறந்தன. ராமலட்சுமணர்கள் சீதையை தேடி புறப்பட்டார்கள். அவ்வாறு புறப்பட்டுச் சென்றவர்கள் 50 யோசனை தூரம் காட்டு வழியில் கடந்து சென்று நடுப்பகலில் கவந்த வனத்தை அடைந்தார்கள். அந்த வனத்திலே கவந்தன் என்னும் கொடிய அரக்கன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகுந்த பலமுடையவன். எண்ணற்ற கொடிய பிராணிகளை ஒரே சமயத்தில் பிடித்து ஒரே கையால் உண்ணக்கூடியவன். பெரிய மலைகளை அடியோடு பெயர்த்தெடுத்து போர் செய்யக்கூடியவன். அவன் கைகளை நீட்டி திரட்டின போது அங்கு அகப்பட்ட கொடிய பிராணிகள் அஞ்சி நடுங்கின. அவன் கை உரசலால் பெரிய மலைகளும் மரங்களும் மேகங்களும் நிலை குலைந்தன. அந்த காட்டுக்கு வந்து சேர்ந்த ராமலட்சுமணர் மலைகளும் மரங்களும் நிலை குலைந்ததை கண்டார்கள். அதே சமயம் கவந்தன் நீட்டிய கைகளின் இடையில் அவர்கள் சிக்கிக் கொண்டார்கள். அவனுடைய கையில் சிக்கிக் கொண்டவர்கள் சீதையின் காரணமாக ராவணனுடைய சேனை வந்து காவலாக தம்மை வளைத்து கொண்டது என்று நினைத்து மகிழ்ச்சி கொண்டார்கள். உடனே ராமர் லக்ஷ்மணனை பார்த்து, தம்பி, அரக்கர் சேனை நம்மை சூழ்ந்துள்ளது. ஆகவே சீதையை கவர்ந்து வந்த அரக்கன் வாழும் ஊர் அருகிலே தான் இருக்க வேண்டும். இனி நம்முடைய துன்பம் அழிந்து போகும் என்றார். அதற்கு அண்ணா, நம்மை சூழ்ந்துள்ளது அரக்கர் சேனை இல்லை. அரக்கருடைய சேனையாய் இருந்தால் இந்நேரம் முரச வாத்தியங்களும் சங்குகளும் ஒலிக்கும். ஆகவே இது வேறு ஏதோ தெரியவில்லை என்றவன் மேலும் வாசுகி என்னும் பாம்போ இல்லை வேறு ஒரு பாம்போ வாளோடு தலை சேர வளைந்து நின்று நாம் உள்ளே அகப்பட்டு கவர்ந்தது போலும் என்றான் லக்ஷ்மணன். பிறகு இருவரும் அந்த கைகளுக்கிடையே 2 யோசனை தூரம் நடந்து சென்று மலை நின்றார் போல இருந்த கவந்தனின் எதிரே வந்து நின்றார்கள். தமக்கு முன்னே நின்றிருந்த அரக்கனை அவர்கள் கண்டார்கள். அவனுடைய திறந்த வாயை பார்த்து அரக்கருடைய பழைய மதில் சூழ்ந்த ஊருக்குள் புகுவதற்கு ஏற்பட்ட வாசலோ என்று நினைத்தார்கள். அப்போது லக்ஷ்மணன், அண்ணா, நம்முன் நிற்பது பெரிய பூதம்தான். இது தனது கைகளால் வளைத்து கவர்ந்த பிராணிகளை வாயிலே போட்டுக் கொள்ளும். ஆதலால் இதன் கையில் அகப்பட்ட நம்மையும் அவ்வாறே செய்யும். இப்போது நாம் என்ன செய்வது என்று கேட்டான். பின்பு இருவரும் ஒருவரோடு ஒருவர் போட்டியிட்டுக் கொண்டு கவந்தனின் சமீபத்தில் வந்து நின்றார்கள். தன் எதிரே வந்து நின்று அவர்களை கண்டதும் கவந்தன் உடனே அவன் அவர்களை பார்த்து, தீவினையால் என் கையில் சிக்கிய வீரர்களாகிய நீங்கள் யார் என்று கேட்டார்கள். அவன் சொற்களை கேட்டு கோபம் கொண்ட ராமலட்சுமணர் உக்கரமாக அவனை விழித்து பார்த்தார்கள். அதை கண்ட கவந்தன் மிக கோபமடைந்தான். அந்த கோபத்தால் அவன் மயிர்கால்கள் எங்கும் தீப்பொறி பறந்தன. அவன் என்னிடம் அச்சமில்லாத இவர்களை விழுங்கி விடுவேன் என்று உடனே சொல்லி எழுந்தான். அந்த கணத்தில் ராமலட்சுமணர் தமது கை வாள்களினால் அவனது 2 தோள்களையும் வெட்டி தள்ளினார்கள்.
கவந்தனுடைய வெட்டிய தோள்களில் இருந்து இரத்த வெள்ளம் பாய்ந்து தரையில் இறங்கியது. அதை பார்க்கும்போது மலையில் இருந்து குதித்திறங்கும் ஆறு போல தோன்றியது. அப்போது கவந்தனது கோர உருவம் மறைந்தது. அவனது நல்வடிவம் ஆகாயத்தில் விளங்கியது. ஆகாயத்தில் திவ்ய சொரூபத்துடன் நின்ற கவந்தன், இந்த ராமரே பிரம்மன் முதலிய தேவர்கள் யாவருக்கும் தியானத்தில் பிரத்யட்சமாக இருப்பவர் என்பதை அறிந்தான். உடனே ராமரின் குணங்களை மனதினால் ஆராய்ந்து வாயாலே எடுத்து கூறி துதித்தான். ஒருவனுக்கு நல்வினை பயன் வந்து அனுகூலித்த போது எந்த பொருள் தான் பெற முடியாதது? கவந்தன் செய்த தோத்திரமாவது, இங்கு எனக்கு எதிரில் வந்து மிக்க பாவத்தை உடைய எனது சாபத்தினால் நேர்ந்த துன்பத்தை நீக்கி அருளிய நீர் உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களையும் படைத்தவரே, அழிவில்லாத நல்ல தருமத்துக்கு சாட்சியானவரே, தேவர்கள் முன்பு செய்துள்ள தவத்தின் ஒப்பற்ற பயனின் வடிவமானவரே, பிரம்மன் விஷ்ணு சிவன் என்ற மூன்று பிரிவாக தோன்றி கிளர்ந்த பரம்பொருளே, தனக்கு முந்தைய காரணப் பொருள் வேறெதுவும் இல்லாத முழுமுதற் கடவுளே, நீர் கொள்ளும் வடிவம் எவராலும் அறிய முடியாத தன்மையுடையது. உமது வடிவம் பிரளய காலத்தில் தோன்றும் ஆலமரமோ, அந்த ஆலமரத்தின் இலையோ, அப்பொழுது இந்த ஆலிலையில் பள்ளி கொண்டிருக்கிற குழந்தை வடிவமான கடவுளே, எல்லாவற்றிற்கும் மூலமான பரமபதநாதனே, சொல்வீராக. உலகத்தில் காண்கிறவர்களுக்கும் காணப்படுகிற பொருள்களுக்கும் ஆதாரமாயிருந்து எல்லா பொருட்களிடத்திலும் பற்று உள்ளவர் போல் தோன்றுகிறீர். ஆயினும் அவற்றிலிருந்து நன்மை தீமைகளை சிறிதும் பெறுகின்றீர் இல்லை. அதிகப்படியான தெய்வ திறமையால் இவ்வுலகங்களையும் பிரளயத்தில் அழித்திடாதபடி உம்முடைய வயிற்றில் அடக்கி வைத்திருந்து காப்பாற்றி அப்பிரளயம் நீக்கிய உடனே அவற்றை திரும்பவும் வெளிப்படுத்துகின்றீர். முத்தொழில்களில் முதல் தொழிலாகிய படைப்பு தொழிலுக்கு உரிய பிரம்மனும் நீரே. அப்பிரம்மனுக்கு மூலமான பரம்பொருளாகிய திருமாலும் நீரே. ஆதி என்னும் கூறப்படுவதற்கு மேலாக துரியம் துரியாதீதம் என்று ஒன்று உண்டானாலும் அதுவும் நீரே. எல்லா உலகங்களுக்கும் மேலான பரமபதத்தில் எழுந்தருளியிருப்பவரே, எல்லை காண முடியாத எட்டு திக்குகளிலும் உள்ள பூதேவர்களான அந்தணர்களால் செய்யப்படும் சிறந்த யாகங்களின் அவிர்வாகத்தை ஏற்றுக்கொள்ளுபவரும் நீரே. அந்த அவிர்வாகத்தை உண்பிக்கிறவரும் நீரே. உம்மிடத்தில் இவ்விரண்டு தன்மையும் ஒத்திருப்பதை யாரோ அறியவல்லார் சொல்வீராக. பேய் போன்ற எனது வஞ்சனைக்கு இடமான சாபத்தால் நேர்ந்த ராட்சச பிறப்பினால் உண்டாகிய குற்றங்களை ஒழித்து குற்றமற்ற திவ்ய சரீரத்தை எனக்கு கொடுத்து சாபம் நேர்ந்த துன்பமாகிய கடலில் இருந்து என்னை உய்வித்து அறியாமையால் கொண்ட எனது பகையை ஒழித்தருளிய எம்பெருமானே, நாய்போல் மிக இழிந்தவனான நான் இவ்வாறு நீர் கருணை செய்ததற்கு என்ன நல்லுபாயம் செய்தேன்? கவந்தன் இவ்வாறு அப்பொழுது இனிமையான துதிமொழிகளை கூறி, இப்பொழுதுள்ள சீதையுள்ள இடத்தை இவர்கள் அறியுமாறு சொல்வேனானால் அது தேவர்களுடைய மன உறுதிக்கு பொருந்தாது என்று நின்று நினைத்து தனது தாயை பார்த்து மகிழ்ச்சி கொண்ட கன்று போல ராமரை பார்த்து மகிழ்ந்து நின்றான்.
அந்த கவந்தனை நல்லொழுக்க நெறியில் நடப்பவர்களுக்கு பிரத்யட்சமாகும் தன்மையுடையவரான ராமபிரார் கண்டார். லக்ஷ்மணனுக்கு உடனே அவனை சுட்டி காண்பித்தார். கவுந்தனை கண்ட லக்ஷ்மணன் அவனை பார்த்து, நீ யார் என்று கேட்டான். அதற்கவன், வீரணி, நான் தனு என்னும் பெயருடைய ஒரு கந்தர்வனானேன். ஸ்தூலசிரஸ் என்னும் முனிவனின் சாபத்தினால் இந்த இழிந்த ராட்சச பிறப்பை அடைந்தேன். இங்கே வந்த உங்களுடைய தாமரை மலர் போன்ற கைகளை தீண்டின மாத்திரத்தில் எனது முன்னைய வடிவத்தை அடைந்தேன். எனது தந்தைக்கும் தந்தை போன்றவர்களாகிய நீங்கள் நான் சொல்வதை கேளுங்கள் என்றான். மீண்டும் கவந்தன் தொடர்ந்து, வில்வீரர்களாகிய உங்களை பாதுகாக்க வல்ல துணைவர் எவரும் இல்லையேயானாலும் ஒப்பில்லாத சீதையை தேடுவதற்கு துணைவரால் இயலும். தெப்பமில்லாதவர்களுக்கு கடலை கடந்து போதல் அரிது. அதுபோலவே துணையில்லாத ஒருவனுக்கும் பகைவர் கூட்டத்தையே தொலைத்தொழிப்பது முடியாது. சிவபெருமானின் ஆண்மையை பற்றி சொல்ல வேண்டுமோ? பிரம்மதேவன் படைத்த எல்லா பொருட்களையும் அழிக்க ஏற்பட்ட அந்த ஒப்பற்ற சிவபெருமானும் பூதகணங்களை துணை கொண்டு அவற்றுடன் கூடி வசிப்பதை நீங்கள் அறிவீர்களன்றோ? செய்ய வேண்டியதான தொழில் இப்படிப்பட்டது என்பதை தர்ம மார்க்கத்தின் முறைப்படி ஆலோசித்து கொடியவரை துணை கொள்ளாமல் நல்லவரை துணை கொண்டு செய்க. அப்படி செய்வதற்கு எல்லா உயிர்களுக்கும் தாயை காட்டிலும் கருணை செய்கிற சவரி என்பவளை சந்தித்து அவள் ஏவுவதாகிய ஒரு வழியிலே சென்று ருசியமுக பர்வதத்தின் மேல் ஏறி சூரியனின் மகனான சுக்ரீவனை ஒருவருக்கொருவர் அலாவளி தழுவிக்கொண்டு அவனுடன் இனிமையாக சிநேகம் செய்து அவனுடைய துணையால் பிராட்டியை தேடுதல் சிறந்தது என்று கூறி முடித்தான். அவன் சொல்லியவாறே செய்ய உடன்பட்டார்கள் ராமலட்சுமணர். உடனே கவந்தன் அவர்களை வணங்கி வாழ்த்திவிட்டு ஆகாயத்தில் கிளம்பிச் சென்றான். மனு வம்சத்தில் பிறந்த குமாரர்களான ராமலட்சுமணர்களும் கவந்தன் கூறிய அத்திக்கின் வழியை பற்றி சென்று காடுகளையும் மலைகளையும் கடந்து இரவு வந்தபோது இரண்டு ஆண் யானைகள் போன்று மதங்கர் என்னும் முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தார்கள். தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.